சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் பாலகிருஷ்ணன், தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக மீண்டும் ஐயனுடைய ஒரு அற்புதமான பதிப்பில் நடந்தவை நடந்தவைகளாக கூறும் ஒரு அருமையான வீடியோ தான் இந்த வீடியோ. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ஆல்ரெடி நான் என் மச்சான் உங்கள்கிட்ட பேசியிருப்பாரு. இன்று அவர் தன்னுடைய கணவன் மனைவியா உட்கார்ந்து தன்னுடைய வாக்குமூலத்தை, ஒப்புதல் வாக்குமூலத்தை உங்களுக்கு வழங்கியிருக்காங்க. இதெல்லாம் அதிகமா பேசுறதை விட நீங்க பாருங்க. சர்க்குருவே சரணம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தேனி மாவட்டம் சின்னமனூர், அற்புதமான ஒரு புறா புராதனமான ஒரு ஊர், பழைய ஊர். எங்களுடைய புலாநந்தீஸ்வரர் சிவகாமி அம்மன் குடிகொண்டிருக்கும் ஒரு அற்புதமான ஸ்தலம் தான் எங்க ஊர் சின்னமனூர், தேனி மாவட்டம். அற்புதமான ஒரு செழுமையான பகுதி எங்களுக்கு. அப்படி ஒரு இடத்துல இருந்து தான் இன்னைக்கு ஒரு நல்ல நிகழ்வு உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த நிகழ்வினுடைய தன்மை என்னன்னு தெரிஞ்சு நீங்க அடுத்த வீடியோவில் உங்களுடைய அனுபவங்களை, பதிவுகளை என்னோடு பகிர்ந்து கொள்ளலாம். என் அன்பு தங்கை பிரியா பிரித்திவி, கணவன் ரெண்டு பேரும் என்னுடைய மச்சனன் டிஎன்இபியில ஒர்க் பண்றாரு. என் தங்கை பார்த்தீங்கன்னா வாழ்க வளமுடன் அந்த இயக்கத்துல ஒரு பேராசிரியாக இருக்காங்க. சரிங்களா? ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல எண்ணம் படைத்த அற்புதமான மனுஷி அவங்க. சரிங்களா? மற்றவர்களுக்கு கிளாஸ் எடுக்கக்கூடியவங்க, ரொம்ப வேதாந்திர மகரிஷியோட அற்புதமான அந்த தத்துவங்களை மற்ற எல்லாருக்கும் சொல்லக்கூடியவங்க. என்னை ஒரு நாள் பாக்குறாங்க, என்னுடைய வீடியோவில் பார்த்துப்பாங்க போல இருக்கு, என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன், என்ன பார்த்துட்டு இருக்கேன்னு சொ கேட்குறாங்க. ஐயனுடைய புகழை, ஐயனுடைய சக்தியை அவங்க கிட்ட சொல்லிடுறேன், சொல்லிட்டு இருக்கேன். நான் ஒரு கடையில் உட்காந்து கேட்குறாங்க, சொல்லிட்டு இருக்கேன். ஆனா நீங்க போகும்போது கூப்பிடுங்கண்ணா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாத்தீங்கன்னா கோம்பைக்காடுல கும்பாபிஷேக நேரம், அந்த வேலையா இருக்கும். ஒரு இடம் கூப்பிட்டுட்டு போறேன். அவங்கள கூப்பிட்டுட்டு போயிட்டு அந்த இதை அறிமுகப்படுத்துறேன். இதுதான் ஐயனுடையது, வாழ்ந்தது எல்லாம் சொல்றேன். ஐயனை உள்வாங்கி கணவன் மனைவி இருவரும் ஐயனை இவ்வளவுக்கு வேதாந்திரி மகரிஷியோட அந்த அற்புத பேராசிரியா இருக்காங்க. நான் பல பேருக்கு சொல்லியிருக்கேன், பெரியவா ஆகட்டும் வேதாந்திரி மகரிஷி ஆகட்டும் சர்க்குருவோட ரூபத்துல வந்துட்டாங்கன்னு நாங்க பல தடவை சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு ஏற்பட்ட விஷயங்களை நான் சொன்னேன். அது அவங்க உள்வாங்கி ரொம்ப அற்புதமா தன்னுடைய மகனுக்கு திருமணம் தேடி, நான் என்ன சொல்றது, நான் சொன்ன மாதிரி நீங்களே கேளுங்க, கேட்டுட்டு வாங்க, வீடியோ பார்த்துட்டு கம்ப்ளீட்டா பாருங்க, எவ்வளவு அற்புதமா தடபுடலா ஒரு திருமணம் நடந்திருக்கிறதுன்னு பாருங்க. பார்த்துட்டு வந்து பேசலாம்.
சத்குருவே சரணம்.
சத்குருவே சரணம்.
வாழ்க வளமுடன். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயில் நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானம் பெற்று ஓங்கி வாழ இறையருளும் குருவருளும் துணை புரியட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சத்குருவே சரணம்.
இந்த சத்குரு கோயிலுக்கு போகணும்னு மொதல் போயிட்டு வந்தோம். அந்த வாய்ப்பு ரெண்டாவது முறை கிடைக்கல. அதில் நாங்கள் ரிஸ்க் எடுக்கலை. ரெண்டாவது எங்கள் பாலாண்ணே வந்து ஒரு கடையில் சந்திரிக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சிச்சு. அந்த கோயிலை பற்றி அந்த பெருமைகள்லாம் சொன்னார். அப்படியே ஒரு வாரத்திலேயே நாங்கள் அங்கே போய்தே ஆகணும்னு நானும் என்னுடைய வாழ்க்கை துணையும் போகணும்னு முடிவெடுத்துட்டோம். ஆனால் அங்கே போய் போயிட்டு அப்புறம் அண்ணன் சொன்னார், ஜாதகத்தையும் வச்சு வேண்டிக்கங்கன்னாங்க. நாங்கள் ஜாதகத்தை வச்சு கொண்டு போய் வேண்டணும். வேண்டுனோடனே அங்கே ஒரு நல்ல செய்தி கிடைச்சிச்சு. உங்களுக்கு விரைவில் உங்கள் வீட்டில் ஒரு நல்ல நியூஸ் கிடைக்கும் அப்படின்னு அங்கே இருக்கிற தீபாதாரணை பண்ணுறவங்க பூசாரி அவங்க சொன்னாங்க. அதே மாதிரியே வந்தோம். நாங்கள் ஒன் இயர் கூட ஆகட்டும்னு நினைச்சோம். ஆனால் இருந்தாலும் எதிர்பார்க்காதபடி ஒரு பொண்ணு வந்தது. அப்போ நாங்கள் நேராக போய் அந்த பொண்ணை போய் பார்த்தோம். பார்த்துட்டு வரும்போதே சத்குரு கிட்ட கேட்டு, நாங்கள் நாங்கள் இருந்தாலும் அனுபவம் கம்மியாக இருக்குது, இதெல்லாம் நாங்கள் செய்கிற விஷயங்கள் சரியா, இதுக்கு நீங்கள் ஏதாச்சும் ஒரு எங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று காமிக்கணும் சர்க்குருவேன்னு சொல்லி அடுத்த செகண்டே எங்கள் ஊருக்கு திரும்பும் போதே ஒரு பெரிய பழைய காலத்து கோயில் இருக்குது, சிவகாமி அம்மன் கோயில். அதில் வரும்போதே காருக்குள்ளே போய் அங்கே சர்க்குருவோட படம் வச்சுருக்கோம். படத்துல வந்து வெட்டுக்கிளி உட்காந்து அதுக்கு மேலே என் பெரிய மாப்பிள்ளை மேலே மூத்த பையன் மேலே உட்காந்து அது பிறகு என் வாழ்க்கை துணை மேலே உட்காந்து எங்க என்கிட்டயே வந்து உட்காந்து இது ஓகேன்னு சொல்லி அவர் நம்மளுக்கு ஒரு மன திருப்தியை கொடுத்தாரு. அதே மாதிரியேவும் நம்ம அந்த பொண்ணே நம்மளுக்கு அமைஞ்சிச்சு, மன நிறைவா இருந்துச்சு. ஆனா அதே மாதிரி என்னைக்கு யார் சர்க்குருகிட்ட நான் வேண்டுதல் வச்சுட்டேன், இது நீங்க உங் நீங்க கொடுத்த பொண்ணு கடைசி வரைக்கும் கல்யாணம் முடி வரைக்கும் எல்லா வேலைகளும் நீங்களே இருந்து கூட இருந்து பார்க்கணும்னு சொல்லி வேண்டுதல் வச்சோம். அதே மாதிரியே பார்த்தோம்னா கல்யாணம் முடியிற வரைக்கும் எல்லாமே அவர் கூட இருந்து மிக சிறப்பா அற்புதமா அழகா நடத்தி நம்மளுக்கு கொடுத்துட்டாரு. இதை விட எதுவுமே இல்லை. ஆனா நீங்க கொஞ்சம் எல்லாருமே ஏன் லேட் ஆகுதுன்னு மற்றவங்களும் நீங்க நினைக்கிறதை விட அவங்கவுங்க கர்மாவுக்கு ஏத்த மாதிரி தான் நினைக்கும். ஆனா நம்ம மனசு தூய்மையா இருக்கணும். தூய்மையா இருந்து ஒரே நம்பிக்கையோட வச்சு அந்த ஜாதகத்தை வச்சு வேண்டுதல் வச்சீங்கன்னா கண்டிப்பா நிறைவேறும். நிறைய வேண்டுதல் எங்களுக்கு நிறைவேறிட்டுதே வருது. இன்னொரு வேண்டுதல் பெரிய வேண்டுதல் வச்சிருக்கோம். அது வந்து கணவர் வந்து விரைவில் உனக்கு நிறைவேற்றி கொடுக்குறேன்னு சொல்லி சர்க்குருவே நம்ம கிட்ட சொல்லிட்டாரு. அதனால நாங்க கட்ட விட்டத கூட எந்த ஒரு பிள்ளைகளோட போட்டோ எதுவுமே வேணான்ட்டாரு. ஏன்னா அவரு நடத்தி கொடுத்த கல்யாணம் அவர் சாட்சியா வச்சதே நடத்தணும்னு அவங்களுடைய போட்டாலாம் வச்சதே நாங்க திருமணத்தை அழகா நடத்தி முடிச்சிட்டோம். இன்னைக்கு நம்மளுக்கு ஏத்த மாதிரி ஒரு மருமகள், அது மருமகள் கிடையாது, என்னுடைய மகள், மூத்த மகளா எனக்கு ஒரு மகள் கிடைச்சிருக்காங்கன்னு நான் மிக சந்தோஷமா அழகா அற்புதமா ஏத்துக்கிட்டேன். இது வந்து சர்க்குரு மூலியமா நான் சொல்லிக்கிறேன். சர்க்குருக்கு மிக்க நன்றியை சொல்லிட்டு நான் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். சர்க்குருவே சரணம்.
ஷர்குருவே சரணம். மிக அற்புதமான ஒரு நிகழ்வாக திருமணத்தில் மனவள கலைமன்றத்தின் திருச்சியினுடைய பொறுப்பாளர் பேராசிரியர் திருமதி அமுதா ராமானுஜம் அவர்கள் வந்து உரையாற்றிய விதமும் அவர் பேசிய விதமும் புல்லரிக்க வைத்தது. ரொம்ப அற்புதமாக இருந்தது. திருமணத்தில் ஒரு மிகப்பெரிய முத்தாய்ப்பாகவே இது இருந்தது என்று சொல்லலாம். ரொம்ப அருமையாக பேசினாங்க. எல்லா மக்களும் அந்த மனவளக்கலை மன்றத்தினுடைய மக்கள் எல்லாரும் வந்திருந்தாங்க. வந்திருந்து ரொம்ப அற்புதமாக அற்புதம், மனநிறைவு மனநிறைவு. பாருங்க கூட்டத்தை. இதை தொடர்ந்து சாப்பிட போகலாம், வாருங்கள். உண்மையை சொல்லணும்னா அவ்வளவு அற்புதமான ஒரு உணவு. ஆயிரம் ஆயிரம் மக்கள், எத்தனை பந்தி நடந்ததுன்னே சொல்ல முடியாது. பார்த்து பார்த்து கவனித்து வந்த ஒவ்வொரு நபரையும் பார்த்து பார்த்து கவனித்து, நான் இதுவரை காணாத ஒன்று, என் நண்பன் ஞானப்பழம் அந்த திருமணத்திற்கு வந்த மக்கள் அனைவருக்கும் சரியான உணவு கிடைக்கணும்னு அவன் பண்ண விதம் இருக்கே, பாராட்டுக்கள் பாராட்டுக்கள். வந்திருந்த மக்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். தேனி மாவட்டத்தில் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு எப்பயுமே இருக்கும். கல்யாணத்தினுடைய பெரிய அருமையான ஒரு விஷயமா மறுவீட்டு அழைப்புன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அருமையான நான்வெஜ்ஜு பிரியாணியோட செம சாப்பாடு. சும்மா சொல்லக்கூடாது. என் தங்கைக்கும் என் தங்கை வீட்டுக்காரருக்கும் நன்றி நன்றி. அருமையான சாப்பாடு. சொந்த பந்தங்கள் எல்லாரும் வந்து உட்கார்ந்து பேசி மகிழ்ந்த அந்த தருணத்தை என்னால் மறக்க முடியல, மறக்க முடியாது. உங்கள் வீட்டிலும் இது மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கணும். சத்குருவின் அருளால், அப்பனுடைய கருணையால் நிச்சயமாக உங்கள் வீட்டிலும் இது நடக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை. இதே மாதிரி நிறைய திருமணங்களை ஐயன் நடத்தி வைத்திருக்கிறார், நடத்தி கொண்டு இருக்கிறார். அவருக்கு நம்மளுக்கு கோடான கோடி நன்றிகளை நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நாங்களும் குடும்பத்தோடு கலந்து கொண்டோம். என் தங்கையும் என் தங்கை வீட்டுக்காரரும் எல்லோரையும் வரவேற்று மகிழ்ந்த தருணம், அற்புதமான தருணம். நன்றி சத்குருவே. வீடியோ பார்த்தீங்களா? என் அப்பன் சத்குரு, நம்ம அப்பன் சத்குருனுடைய கருணை சொன்னது சொல்லபடி நடந்தது. அவருக்கு ப்ரொமோஷன் கிடைச்சது, தன் பிள்ளைக்கு அருமையான ஒரு வரன் கிடைத்தது, அருமையான ஒரு திருமணம். எல்லோரையும் ஆயிரம் ஆயிரம் மக்களை அழைத்து ஒரு சூப்பர் திருமணம் சத்குருவினுடைய தலைமையில். எப்படி இருந்தது பாத்தீங்களா? உங்களுக்கும் இது மாதிரி நடக்கும், நடந்திருக்கும். அதை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய Bala's Aanmeegam-த்தின் சார்பாக மக்களுக்கு உறக்கச் சொல்வோம் ஐயனுடைய புகழை, அற்புதத்தை, கருணை. மீண்டும் ஐயனுடைய அடுத்த பதிவில், உண்மையை உண்மையாக சொல்லும் பதிவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.